இன்று ஒரு தகவல் சொல்வது திருமதி எம். கலா சரஸ்வதி. தலைப்பு: வத்சாசுரன் பகாசுரன். ஒரு நாள் பெரியவர்கள் அனைவரும் ஆயர்பாடியில் ஒன்று கூடி அசுர நடமாட்டத்திலிருந்து தப்பிக்க நாம் அனைவரும் யமுனை நதிக்கரையில் உள்ள பிருந்தாவனத்திற்கு சென்று விடுவோம் என்று கூறி தன் உடைமைகள், கால்நடைகள் இவற்றோடு மாட்டு வண்டியில் அனைவருமே பிருந்தாவனம் சென்றனர். பலராமனும் கிருஷ்ணனும் மற்ற சிறுவர்கள் அனைவருமே மாடு கன்று மேய்த்து வெண்ணெய் திருடி ஆடிப்பாடி விளையாடி காலத்தை கழித்தனர். ரோகிணியும் யசோதையும் பலராமனிடமும் கிருஷ்ணரிடமும் ஒரு சிறு குச்சி கொடுத்து ஆளுக்கு ஒரு கன்றுக்குட்டியும் கொடுத்து மேய்க்க அனுப்பினர். கம்சனால் அனுப்பப்பட்ட வத்சாசுரன் என்ற அரக்கன் கன்று குட்டியாக துள்ளி குதித்து கண்ணனை நாவினால் நக்கி கீழே தள்ளி நக்கி முட்டிட சிறுவர்கள் கன்றின் செயலைக் கண்டு மகிழ்ந்தனர். கன்றின் உருவில் உள்ள வத்சாசுரன் பலராமனையும் கிருஷ்ணனையும் கொன்றுவிட நினைத்தான். இதனை உணர்ந்த கண்ணன் அசுரக்கன்றின் பின்னங்கால்களையும் வாலையும் சேர்த்து பிடித்து வானத்திலே சுழற்றி எறிந்தான். சிறுவர்கள் யாவரும் கண்ணனின் விளையாட்டைக் கண்டு கைகொட்டி மகிழ்ந்தனர். அசுரன் ஒழிந்தான். கண்ணன் ஒன்றும் நடவாதது போல் இருந்தான். குழலூதி விளையாடி வீடு திரும்புகின்ற நேரம் கம்சனால் அனுப்பப்பட்ட பெரிய கொக்கின் வடிவில் குட்டி கண்ணனை விழுங்க வருகிறான் பகாசுரன். மீனை விழுங்குவது போல கண்ணனை விழுங்கினான். பலராமனும் மற்ற சிறுவர்களும் கண்ணனை காணாது கதறி அழுதனர். கண்ணனை விழுங்கிய கொக்கின் வாயில் தீப்பந்தம் வைத்தாற் போல துடித்தது கொக்கு. கண்ணனை உமிழ்ந்தது. பின்பு கண்ணனை தாக்கியது. கண்ணன் அதன் பெரிய மூக்கினை இரண்டாக கிழித்து எறிந்தான். பகாசுரன் அழிந்தான். மேய்ச்சல் முடித்து மாலை வீடு திரும்பிய சிறுவர்கள் பெற்றோர்களிடம் நடந்தவற்றை கூறினர். கோபகோபியர் ஆச்சரியத்தோடு இதை கேட்டு, குழந்தைகளே, பயம் வேண்டாம். பெரியவர்களின் ஆசையினால் பிருந்தாவனம் எந்த தீங்கின்றி செழித்து வளரும் என ஆசீர்வதித்தனர். பரமன் இவனை பரத்துவம் வேண்டி துதிப்போர் பலர் இருக்க, இந்த பரமன் பாமரத்துவம் கொண்டதும் விந்தையே. வாசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kolathur Baba Temple சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.